பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் 140வது அமர்வாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த அமைப்பின் தலைவர் அன்பிற்கினிய தோழமை அம்சப்பிரியா அவர்களே, அன்பு தோழர் பூபாலன் அவர்களே, மற்றும் இந்த அமைப்பினை தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் தவறாமல் நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும், இந்த ஆண்டில் வாசித்த ஆக சிறந்த ஒரு புத்தகமாக நான் கருதுவேன் சோறு உணவு அரசியல் என்ற புத்தகத்தினை எழுதி இங்கு வந்திருக்கும் அன்பு தோழமை பொறியாளர் அம்முக்கு லீலா அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். காலையிலிருந்து இந்த நிகழ்வினை கவனித்தேன். ஒரு கல்லூரியில் நடக்கக்கூடிய ஒரு கருத்தரங்கத்தினை போல மிகவும் நேர்த்தியாக மாணவர்களின் பங்களிப்பு, கவிதை வாசிப்பு, புத்தக வெளியீட்டு விழா, நூல் விமர்சனம் என்று பல்வேறு வகையான நிகழ்வுகளோடு மிகவும் நேர்த்தியாக 1:30 மணி ஆனாலும் கூட எந்த விதமான தொய்வில்லாமல் நடந்து கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது நண்பர்களே. ஏனென்றால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பொழுதில் அத்தனை பேரையும் ஒரு அரங்கத்தில் அமர்த்தி புத்தகங்களை பற்றி பேசுவது என்பது அத்தனை எளிதான ஒரு விஷயம் அல்ல என்பதை நான் அறிவேன். அந்த வகையில் இந்த நிகழ்விற்கு எல்லோரும் கொஞ்சம் பேர் தான் போயிருக்கிறாங்க, வந்திருந்தவங்க எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த நிகழ்வில் வரக்கூடிய கலந்து கொள்ளக்கூடிய ஆளுமைகள் எப்படியாக பேசுவார்கள் அல்லது எந்த மாதிரியான கருத்துக்கள் நமக்கு வேண்டப்பட்டதாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நல்ல புரிதலோடு இங்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு தான் முதலில் நான் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் சொல்ல வேண்டும். அன்பிற்கினிய நண்பர்களே, எனக்கு 2 பாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 2 பாத்திரமும் கடைசி பாத்திரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1:30 மணிக்கு மேலாக கடைசி பாத்திரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று எனது படைப்புகளுக்கான ஏற்புரை, மற்றொன்று படைப்பு அனுபவ உரை என்ற 2 உரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2 உரையும் ஒருவன் தான் பேச வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நான் பேசுவதற்கு முன்பாக மதிய சாப்பாடு ஏற்பாடு ஆகிவிட்டது என்ற அறிவிப்போடு என்னை பேச அழைத்திருக்கிறார்கள். கொஞ்சம் உற்சாகமாகத்தான் இருக்கிறது. இவர் முடிச்சுட்டாருன்னா நம்ம சாப்பிட போயிடலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலும் இருக்கிறது. அதே சமயத்தில் சீக்கிரம் முடிச்சுட்டா நல்லது அப்படிங்கிற 2 புரிதலும் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த நேரத்தினை எந்த விதமான சிதறலும் இல்லாமல் என்னுடைய கருத்துக்களை, படைப்பணுவு கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்துக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் இருப்பதாக உணர்ந்து எனது உரையை தொடங்குகிறேன். அன்பிற்கினிய நண்பர்களே, உலக இலக்கியங்களில் நாம் பார்த்தோம் என்றால் எனக்கு தெரிந்த வரையில் தமிழில் தான் ஒரு ஆகச்சிறந்த கதை இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஆகச்சிறந்த கதை வேறெங்கும் நம்ம இதற்கு முன்னதாக பேசிய அன்பு நண்பர் டால்ஸ்டாய் பற்றி எல்லாம் பேசினார்கள். ஆனாலும் கூட எனக்கு வந்து தமிழ்ல வந்து எனக்கு ஆழமான வாசிப்பில்லை, நான் தமிழ் துறையை சார்ந்தவனும் இல்லை, நான் ஆங்கிலத்துறை சார்ந்தவன், நான் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஆனாலும் கூட தமிழில் நான் வாசித்த கதை என்பது மிக முக்கியமான கதை. ரெண்டே ரெண்டு வரி தான். ஒரு ஊர்ல ஒரு நரியா, அதோட கதை சரியா. எனக்கு என்னமோ இந்த கதை வந்து உலகத்துல வேற எங்கேயும் சொல்லப்பட்டதாக எனக்கு தெரியல. தமிழின் மிக சிறந்த கதையாக நான் பார்க்கிறேன். நான் சிறுவனாக இருந்த பொழுது சொல்லப்பட்ட அதே கவர்ச்சியோடும் கம்பீரத்தோடும் இன்றைக்கு கூட உங்கள் குழந்தைகளுக்கு சொன்னால் அதே கவர்ச்சியும் கம்பீரமும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்ன காரணம்? அந்த படைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நரி, அடுத்து அந்த நரிக்கு சொல்லப்பட்ட சரியான ஒரு வார்த்தை சரி என்ற ஒரு இரண்டு நேர்த்தியாக சொல்லப்பட்ட வார்த்தை தான் இன்றும் அதற்கு வந்து அந்த பவுடர் பூசப்பட்டு அழகு குலையாம அப்படி இருக்கிறதுக்கான காரணம் நான் பார்க்கிறேன். இப்ப எனது படைப்பனுபவ உரை அப்படின்னு சொல்லும்போது அவங்க நிழலை வந்து ரொம்ப அற்புதமா பேசினாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து 1:30 மணிக்கு அப்புறம் நல்லா பேசுவாங்க. ஆனா கால தாமதம் தடுமாற்றத்துல வந்து இருந்தாலும் அவங்களோட ஒரு ஃபெமினிஸ்டிக் டெக்ஸ்ட், ஒரு கைனோ டெக்ஸ்ட் எப்படி இருக்குங்கிற மாதிரி முன் வச்சாங்க, ஒரு விமனா வச்சாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு மீண்டும் எனது நன்றியும் பாராட்டுகளும். எனது படைப்புகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வந்து பெண்கள் குறித்தான பார்வையும் பெண்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் தொடர்ந்து நான் பதிவு செஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியும் என்னுடைய எல்லா படைப்புகளையும். அதுல குறிப்பா ஏன் பெண்களை பத்தி நான் அதிகமா பதிவு செய்யறேன் அல்லது அந்த பார்வை எனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு நான் ஏன் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ என்னோட மனைவியும் வந்து பணியாற்றுறாங்க, நானும் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்படிங்கும்போது காலையில வந்து ரெண்டு பேரும் குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அவசர அவசரமா நாங்கள் கிளம்புறோம். அப்படி கிளம்பும்போது நான் முன்னாடி எனக்கான வேலைகளை முடிச்சுக்கிட்டு நான் தயாராக இருக்கும் பொழுது என் மனைவி சொல்றாங்க, நான் தான் டக்குன்னு வந்துடுறேங்க, எனக்கு ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த நாளில் ஒன்று பிரச்சனை இல்லை, ஆனால் கோடை காலத்தில் பொறுத்தவரை காலையில் நமக்கு பிடித்தமான ஒரு ஆடை அணிந்து கொண்டு பவுடர்லாம் போட்டுக்கிட்டு நமக்கு பிடிச்ச பர்ஃபியூம்லாம் அடிச்சுக்கிட்டு கிச்சன்ல நின்றுக்கிட்டு தோசை சுடுறங்கிற விஷயம் வந்து ரொம்ப கஷ்டமானது. பெண்கள் உணர்வாங்க, எத்தனை ஆண்கள் உணர்வீர்கள் என்று தெரியவில்லை. ஒரு பக்கம் என்னால் மறுக்க முடியவில்லை, இன்னொரு பக்கம் என் மனைவியை அழைத்துக் கொண்டு போக வேண்டும், நேர மேலாண்மை, இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலில் தோசை ஊற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேனே தவிர மனைவியை புரிந்து கொண்டு அல்ல. இப்ப எனக்கு அப்ப அங்கங்க எனக்கு வந்து வேர்வை சொட்டி வழிகிறது. எனக்கு காலையிலே கிச்சன்ல என்னோட வேலை முடங்கி போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம வேலை செய்யணும், 4 மணி வரை 5 மணி வரை வேலை செய்யணும். அப்படிங்கும்போது ஒரு சின்ன தோசை, ரெண்டு தோசை சுடுறதுக்கு அந்த கிச்சன்ல நின்றுக்கிட்டு ஒரு நாள் வந்து என் மனைவியை பகிரங்கமாக என்னால் வார்த்தையை கொண்டு என்னால் வசவ முடியவில்லை. என் மனதுக்குள் உள்ளபடியே என் மனதுக்குள்ளே வசவிக்கொள்கிறேன். ஏன் என்ன கொஞ்சம் முன்னாடி எந்திரிச்சா என்ன, அப்ப இந்த ரெண்டு தோசை அவங்க சுட்டிருப்பாங்க இல்லையா, நான் ஏன் இந்த கிச்சன்ல தோசை சுடணும், இன்னைக்கு வந்து இப்படி கஷ்டமா இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளபடியே என் மனைவிக்கு நான் உதவி செய்யவில்லை. ஆனால் நேர மேலாண்மை வேண்டும் என்ற ஒரு புரிதலோடு அவளுக்கு 2 தோசையை ஊற்றி கொடுப்பது எனக்கு அத்தனை கஷ்டமாக இருக்கிறது. அன்பிற்கினிய நண்பர்களே, ஒரு பெண்ணு அம்பை ரொம்ப அழகா பேசியிருப்பாங்க. ஒரு பெண்ணு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு 50 தோசை சுடுறாங்க அப்படின்னா மாசத்துக்கு 150 தோசை, 150 தோசை, வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1800 தோசை, 10 வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,000 தோசைக்கு மேல வருது. நீங்கள் நினைத்து பாருங்கள், காலம் முழுக்க நான் சொல்றது தோசை கணக்கு மட்டும் ஒரு லட்சத்திற்கு மேல தாண்டுகிறது. ஒரு பெண் தோசை சுடுவதற்கு லட்சத்திற்கு மேல் தாண்டுகிறது. இதுல இன்னும் பல வகையான விஷயங்கள் இருக்குது. தோசையோட விஷயம் முடியல, பக்கத்துல வந்து தேசிய கொடி அளவுல வந்து சட்னி தயார் பண்ணணும். பச்சை கலர்ல ஒண்ணு, மஞ்சள் கலர்ல ஒண்ணு, ஆரஞ்சு கலர்ல ஒண்ணு வரிசையை வைக்கணும். இன்னும் சொல்ல போனா ஒரு சில பேர்த்துக்கு தோசைக்கு சட்னி வந்து பிளேட்ல போடணும், ஒரு சில பேர்த்துக்கு வந்து தோசையிலே போடணும். ஒரு கால் வந்து பிளேட்ல போடுறவங்களுக்கு தோசையில போட்டோம்னா உனக்கு எத்தனை முறை சொல்றது இந்த சட்னியை பக்கத்துல வைக்கணும்னு உனக்கு தெரியாதா? அவர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையில் அந்த நேரத்தில் அந்த சட்னியை எங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை கூட அவன் பொறுத்துக் கொள்வதில்லை. இது நான் தோசை கணக்கு மட்டும்தான். இன்னும் சொல்ல போனால் இந்த தோசை விஷயத்தில் இன்னும் கெஸ்ட் இருக்கு, ஃப்ரெண்ட் இருக்கிறாங்க, அப்புறம் வந்து ஊர்ல இருந்து வருவாங்க, இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. வெறும் தோசை கணக்கு மட்டும் இப்படி. நண்பர்களே, இந்த நேரத்தில் என் மனைவியை திட்டிக்கொண்டே தோசை வார்க்கும் பொழுது ஒரு நாள் இப்படி துயரப்படுகிறாளே, இன்னும் காலம் முழுக்க ஒரு கால் என்னை நான் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் நான் எத்தனை கஷ்டப்படுவேன் என்ற ஒரு என்ன சொல்ல போனா ஒற்றைத்தன்மையோடு ஒரு பயாஸ்டா, ஒரு பாரபட்சமாக நின்று கொண்டு ஒரு ஆணாக, ஆண் என்ற கர்வத்தோடு பெண்ணை புரிந்து கொள்ள முயற்சிக்கிறேன் என் படைப்பின் மூலமாக. நான் பெரிய அளவுல பம்பாத்துல நான் வந்து பெண்ணை புரிஞ்சுக்கிறேன், பெண்ணுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கறது இல்ல. இன்னும் சொல்லுகிறேன், மாதத்தில் 2 நாள் நிலையிடம் அவ்வப்பொழுது சந்திக்கும் பொழுது சில விஷயங்கள் பகிர்ந்து கொள்வது உண்டு. மாதத்தில் ஓரிரு நாட்கள் நான் வந்து நிச்சயமாக என் வீட்டில் அத்தனை வேலைகளும் செய்வது உண்டு. தோசை ஊத்துறது, மாவு அரைக்கிறது, சட்னி தயார் பண்றது, சாம்பார் வைக்கிறது. நான் யூஜி படிக்கும்போது எனக்கு ஹாஸ்டல் கிடையாது, நான் தனியாக இருந்து படித்தேன். அந்த வகையில் எனக்கு ஓரளவுக்கு என்ன சொல்ல போனா சுவையாகவே எனக்கு சமைக்க தெரியும். அது ஒரு வகையில நல்லதாகவும் போச்சு, கெட்டதாகவும் போச்சு. அதனால வந்து 2 நாட்கள் நிச்சயமாக நான் சமைத்து தருவேன். அந்த பொறுப்பும் அல்லது அந்த யோக்கியதும் எனக்கு இருக்கிறதுனால என் படைப்புகள் நிச்சயமாக அவர்களின் குரலாக இருக்கும் என்ற சத்தியமும் நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. நண்பர்களே, ஆக ஒரு தோசை கணக்கு இப்படி இருக்கு, நினைச்சு பாருங்க மற்றது எல்லாமே. ஆக இவர் பெண்ணை புரிந்து கொள்கிறேன் என்றால் உள்ளபடியே ஆண்கள் எப்படி புரிந்து கொள்கிறார்கள், எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு கூட காலையில நிலையில சொன்னாங்க, உள்ளபடி நீங்க பொண்ணா பிறந்திருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அவங்க.
ஏன்னு கேட்டேன். இல்ல இல்ல, அவர்கள் ஒரு குறுக்குவெட்டு தோற்றத்தில் அவர்களை அங்கிருந்து உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஆனாலும் கூட இது போல சின்ன சின்ன விஷயம் வந்து ஏன் வந்து முழு மனதோட நம்மளால அதை செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னும் எனக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஒரு கால் இன்னும் வயது ஆக ஆக அல்லது வேலைகள் குறைய குறைய மனது பக்குவப்படுமோ என்று எனக்கு தெரியவில்லை. காலையில ஒரு அற்புதமா ரெண்டு கவிதைகளை கவனிச்சேன். நான் கொஞ்சம் ரெண்டு மூணு குறிப்புகள் எடுத்துட்டு வந்தேன். ஆனாலும் ஒரு பெண் வந்து ஒரு கவிதையை வாசிச்சாங்க, ஒரு கல்லூரி பெண் பேர் வாசிச்சாங்க, அவர்கள் பெயர் தெரியவில்லை. அவங்க சொன்னாங்க, ஒரு பொம்மையை பத்தி ஒரு கவிதை சொன்னாங்க. அதாவது அம்மா கிட்ட வந்து ஒரு பெண் வந்து பொம்மையை கேட்கிறா. ஆனா அம்மா கிட்ட வந்து வாங்கி தரத்துக்கு பணம் இல்லை. அப்பா கிட்ட எப்படி கேட்கறதுன்னு தெரியல, அதிகார வரம்பு பக்கத்துல போனா நெருங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வரியை சொன்னாங்க. அந்த வரி என்ன அப்படின்னா, ஆக வாங்கி அம்மாவால் வாங்கி தர முடியாத பொம்மையை விற்றவனிடம் வாங்க முடியாத அந்த பெண் வேடிக்கை பார்த்து கொண்டு, பொம்மை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அவள் வேடிக்கை பார்க்கவில்லை, பொம்மை வாங்க முடியாமல் இருக்கக்கூடிய, இயலாமல் இருக்கக்கூடிய பெண்ணை அந்த பொம்மை வேடிக்கை பார்க்கிறது என்று பார்க்கும்போது இந்த பார்வை தான் படைப்பு. என் படைப்பு அனுபவத்தில் நான் பார்ப்பது, அதாவது ஒரு உயிரில்லாத பொருள் வந்து, உயிரில்லாத ஒரு பொருள் பொம்மையாக இருக்கட்டும் அல்லது வேறு இதுவாக இருக்கட்டும், அது நம்முடன் பேசினால் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை தான் நான் படைப்பாக்குகிறேன். ஒன்று. அடுத்து பெரும்பாலும் நான் ஃபெமினிஸ்ட் சம்பந்தமா, டெக்ஸ்ட் சம்பந்தமா நிறைய வாசிக்கிறது உண்டு. இந்த குறிப்பாக இவங்க பேசின மோனலாக் கதைகள் அப்படிங்கிற தொடர் பேசலாம் தான். மோனலாக் கதைகள் அப்படிங்கிற அந்த தொகுப்புல வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 புத்தகங்களை நான் வாசித்தேன். அந்த வாசித்த புத்தகங்களை மெயினா ஒரு புத்தகம் வந்து 1964 நக்சல் பாரி என்ற கிராமத்தில் அங்க இருக்கக்கூடிய நக்சலைட்டுகளுக்காக தன் வாழ்வை முழுக்க களப்பணியாற்றி தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருந்த மகாஸ்வேதா தேவி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டிவிஸ்ட். இன்னும் சொல்ல போனா நக்சல் பாரி என்ற இன்னைக்கு நம்ம நக்சலைட் சொல்லக்கூடியது உள்ளபடியே நக்சலைட் நக்சல் பாரி என்ற கிராமத்தில் இருந்தவர்களுக்கு பேர் தான் இன்றைக்கு நக்சலைட். நக்சல் பாரி என்ற கிராமம், அந்த கிராமத்தில் தன் உரிமைகளுக்காக போராடியவர்களுக்கு பேர் தான் நக்சலைட்னு பேர். அவர்களின் உரிமைகளுக்காக அங்க வந்து ஒரு புத்தகம் எழுதியிருப்பாங்க, பிரீஸ்ட் ஸ்டோரிஸ் ஒரு புத்தகம் எழுதியிருப்பாங்க. அந்த பிரீஸ்ட் ஸ்டோரிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதை பேரு திரௌபதினு இருக்கும், இன்னொரு கதையில பிரெஸ்ட் ஸ்டோரிஸ்னே இருக்கும், இன்னொரு கதை பேர் வந்து ரூடாடின்னு இருக்கும். இந்த மூன்று கதைகள் அடங்கிய அந்த குறுநாவல்களின் தொகுப்பு தான் அசுர மோனலாக் கதைகளாக வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இன்று ஒரு ஆணின் பார்வையிலிருந்து பார்க்க வேண்டும் என்றால், ஒரு ஆண் வந்து ஒரு பெண் நடந்து போகும் பொழுது முன்னால் போகும்போது பின்னால் போகும் அவளுடைய அவயங்களை அவன் எப்படியாக ரசிக்கிறான் என்றால், ஒரு குறிப்பிட்ட ஒரு மையப்புள்ளியில் ஆணின் பார்வை வந்து அப்படி நிற்கும். ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட நிலையில் நின்றுவிடும். அப்படி நின்றுவிடும் பொழுது அந்த பார்வை அல்லது மையப்படக்கூடிய அந்த இடமானது உள்ளபடியே ஒரு பெண்ணுக்கு எத்தனை வேதனையாக இருக்கிறது என்பதை மகாஸ்வேதா தேவி தன் பிரஸ்ட் ஸ்டோரிஸ் வந்து பதிவு செய்வாங்க. அந்த இடம் முழுக்க வந்து கேன்சர் அரிச்சிடும், கேன்சர் அரிச்சிடும். அப்ப அவன் நினைக்கிறா, இப்படி போட்டு கேன்சர் அரிச்ச இந்த உடல் இருக்கக்கூடிய இந்த பகுதியை வைத்துக் கொண்டு நான் எவ்வளவாக ஆயுள் முழுக்க துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இது எதையுமே புரியாத ஒரு ஆணின் பார்வை எப்படியாக இருக்கிறது என்ற பிரஷ் ஸ்டோரி என்று சொல்லும் அந்த பிரஷ் ஸ்டோரி தான் நான் அசுரக்கொடி என்ற கதையாக மாற்றி வைத்திருக்கிறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ளபடி அதுல கோங்கோரிசம் என்ற ஒரு தியரி இருக்கிறது. அந்த கோங்கோரிசம் என்ற தியரி என்றால் எது நடைமுறையில் இருக்கிறதோ அதை அப்படியே நம்பிக்கொள்வது என்பது கோங்கோரிசம் என்ற தியரி. அந்த தியரியின் மையத்தை வைத்து எழுதப்பட்டதுதான் அசுனகுடி என்றது. அடுத்து இது போல வந்து ரூடால் என்ற ஒரு கதை இருக்கிறது. அந்த ரூடால் என்ற கதை தான் அது வரக்கூடிய அந்தியின் பாடல் என்ற ஒரு கதையாக வந்திருக்கும். ரூடால் என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ளபடியே அந்த ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் அப்படிங்கிற பகுதிகள் வந்து வாடகைக்காக அழக்கூடிய ஒரு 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 பிரிவினர் இருக்கிறாங்க. ஒரு வீட்டில் வந்து மேட்டுக்குடி வீட்டில் வந்து மரணம் சம்பவிச்சிச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சாரை போயிட்டு வந்து வாடகைக்காக அழுதுட்டு வரணும். சமீபத்தில் கூட கு இலக்கியன் அதை பத்தி ஒரு கதையில் இருந்தாரு. ஒரு அதாவது அதை மையப்படுத்தா இருக்கும். என் வீட்டுக்கு வந்து தினைக்கும் வந்து ஒரு பெண் வந்து குப்பைகளை சேகரித்துக் கொண்டு போகிறாள். தினைக்கு வந்து குப்பையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அன்றைக்கு வந்து அவங்க வீட்டுல வந்து அவங்க சொந்த ரொம்ப வேண்டப்பட்ட ஒருத்தங்க இறந்துட்டாங்க. அன்றும் அவள் குப்பையை சேகரிக்க வருகிறாள். அப்படி குப்பையை சேகரிக்க வரும்போது யாரும் ஏன்னம்மா இன்னைக்கு குப்பையை எடுக்க வந்தேன்னு கேட்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் உன் வீட்டில் இப்படி ஒரு மரணம் சம்பவித்திருக்கிறது, அதற்கு நீ என்ன ஒரு நாள் லீவ் எடுத்துக்க கூடாதா அல்லது கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரக்கூடாதா என்று கேட்காமல் ஒரு மேட்டுக்குடியை சேர்ந்த ஒரு மனிதன் கேட்பான், காலையில் 7 மணிக்கு வர வேண்டும், மணி 8:30 ஆயிடுச்சு போறேன், ஏன் லேட்டுன்னு கேட்பான். அப்ப சக மனிதனின் துயரப்பாடுகளை எதிர் குறுக்குவெட்டு தோட்டத்தில் இருந்து பார்ப்பதுதான் படைப்பு என்று நினைக்கிறேன். ஒரு கவிதை எல்லோருக்கும் முன்பாக அவன் எழுந்து விடுகிறான். எல்லோரும் தூங்கி எழுவதற்கு முன்பாக எழுந்து விடுகிறான். கையில் கொஞ்சம் அரிசியை எடுத்து முற்றத்தில் தூவுகிறான். 5-6 கோழிகள் வந்து கொத்தி செல்கின்றன. தூக்க முடியாமல் ஒரு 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 குவளை நிறைய, ஒரு சட்டி நிறைய தண்ணீர் எடுத்து வந்து கொண்டு வருகிறான். அப்படி கொண்டு வந்து பூக்களுக்கு பசியாற்றுகிறான். அவனை எல்லோரும் பாராட்டுகிறார்கள், எல்லோரும் பாராட்டுகிறார்கள். ஆனால் அவனைத்தான் ஒரு மார்க் குறைவென்று 3ஆம் வகுப்பில் ஃபெயிலாக்க வேண்டும் என்று ஆங்கில ஆசிரியர் சொல்லுகிறார் என்று அந்த கவிதை முடியும். அந்த கவிதை எழுதியவர் வேறு யாரும் அல்ல. அந்த கவிதை நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஒடிசா மாநிலத்தின் அமைச்சகத்தின் மூலமாக ஒடிசாவில் 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அதோட அம்ச பிரியாவின் கவிதை தான் அது. அப்ப நம்மளோட புரிதல் எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு இந்த படைப்பு அனுபவத்தின் இந்த தலைப்புக்கு நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பையன் 3ஆம் வயசு படிக்கிறான், 3வது படிக்கிறான்னா 8 வயசு அவனுக்கு. 8 வயசு பையன் எல்லாத்துக்கும் முன்னாடி எந்திரிச்சிடறான். அதிகாலை எழுக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா சக உயிரினங்களை அன்போடு நேசிக்கிறான்.
எல்லா மனிதனும் நேசிக்கிறான். இன்னும் சொல்ல போனா மனிதனை கூட உள்ள ஒரு கோழி எல்லாத்தையும் அதற்கான பசியை தீர்க்கிறான். ஆனாலும் கூட அந்த குழந்தையை வேறு யாரும் புரிந்து கொள்வதில்லை. புரிந்து கொள்ளாமல் ஒரு மார்க்கை கம்மிடா இங்கிலீஷ்ல, நீ ஃபெயில் இந்த வருஷம் என்று அந்த பையனை அங்கு நிறுத்தக்கூடிய மனநிலையில் இருப்பதுதான் ஏன் என்று கேட்பதுதான் படைப்பிலக்கியம், ஏன் என்று கேட்பதுதான் படைப்பு. இப்ப நாம இந்த சமூகத்துல தினக்கும் சம்பவங்களை எதிர்கொள்கிறோம். தினக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அனுபவங்களும் நமக்கு ஏற்படுகிறது. அப்படி ஒவ்வொரு அனுபவம் ஏற்படும் போது நமக்குள்ள சில விஷயங்கள் ஒத்து போகுது, சில விஷயம் ஒத்து போல. சில விஷயத்தை வந்து நமக்கு முன்னாடி நடக்கும்போது வந்து ஏன் அப்படிங்கிற கேள்வி வருது. அப்படி ஏங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் வரும் அப்படின்னா எல்லாரும் படைப்பாளர். இன்னைக்கு இந்த அரங்கத்துல வந்து ஒரு 50 பேர் இருக்கும்னா 50 பேரும் 50 வகையான கதைகளை சுமந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் யாருக்கு ஏன் என்ற கேள்வி வருகிறதோ அவர்கள் படைப்பாளிகளாக மாறுகிறார்கள். அந்த புள்ளியில் தான் வித்தியாசப்படுகிறது. ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லிட்டு நேரம் கருதி என்னோட உரையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கதையை சொன்னோம் அப்படின்னா படைப்புங்கிறது என்ன, படைப்பிற்கு என்ன மாதிரியான அணுகுமுறை தேவை என்பதை ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடியும் என்று நம்புகிறேன். உலகம் குழந்தையாக இருந்த பொழுது என்ற ஒரு புத்தகத்தினை பழங்குடியின மக்கள் பார்வையில் தொகுக்கப்பட்ட ஒரு சிறுகதை தொகுப்பு, உலகம் குழந்தையாக இருந்த பொழுது. அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு கதை வருது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேரும் பேசி, ரெண்டு பழங்குடியினர் வந்து பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, மனுஷனுக்கு ஏன் காது சின்னதா இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. மனுஷனுக்கு ஏன் காது சின்னதா இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஒருத்தன் சொல்றான், இல்ல இல்ல அது இயல்புலேயே வந்து காது சின்னது அப்படிங்கிறவன் வந்து சொல்லிட்டு போயிடுறான். அது அதோட முடிஞ்சு போயிடுது. இன்னொருத்தன் வந்து இல்ல இல்ல அது கொஞ்சம் பெருசா தான் இருந்திருக்கும், நான் ஒரு கதை சொல்றேன் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். கதைங்கிறது இப்ப பெரும்பாலும் இங்க நிறைய ஆசிரியர் பெருமக்கள் இருப்பீங்க. ஒரு பையன் ஏன்டா லேட்டுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் இங்க இருந்து வருவான். பக்கத்துல வந்தோன்னா அவனுக்கே தெரியாது, அவன் புது புது கதையை சொல்லுவான். கதைங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது, படைப்புங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது. இந்த ஒட்ட ஒழுகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒட்ட புழுகுதல், அவ்வளவுதான். உண்மை மாதிரி இருக்கணும், உண்மையா இருக்கக்கூடாது. பொய் மாதிரி இருக்கணும், ஆனா பொய்யா இருக்கக்கூடாது. வேற ஒண்ணுமே கிடையாது. இப்படி அவன் ஒரு கதை சொல்றான். என்ன கதை சொல்றான்னா, இல்ல இல்ல உள்ளபடியே காது பெருசா தான் இருந்துச்சு. அது எப்படி பெருசா இருந்துச்சு அப்படின்னா, எவ்வளவு பெருசுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ரெண்டு காதும் பாத்தீங்கன்னா ரெண்டு போர்வை மாதிரி பெருசா இருந்துச்சு. ஒரு போர்வை வந்து கீழே வச்சு படுத்துக்குவான், இன்னொரு ஒரு காதை வந்து கீழே வச்சு படுத்துக்குவான், இன்னொரு காதை எடுத்து போத்திக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான். இப்ப பாருங்களேன், கேள்வி என்ன அப்படின்னா, மனுஷனுக்கு ஏன் காது சின்னதா இருக்கு? அவன் பாருங்களேன், காதிலிருந்து அந்த தோலை அவன் துண்டிக்கவில்லை, காதிலிருந்து தான் கதையை தொடங்குகிறான். ஒரு காதில் இருக்கக்கூடிய தோல் என்பது அவனுக்கு படுக்கையாகவும், இன்னொரு காதில் இருக்கக்கூடிய தோல் என்பது அவனுக்கு போர்வையாகவும் இருக்கிறது என்று சொல்லிட்டு அவன் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். இப்ப நம்ம சில பேர் கதை சொல்லும் சொல்லுவோம், ஏ நீ நல்லா கதை தானே விடுற, சரி நல்லா இருக்கு சொல்லு சொல்லு அப்படின்னு நம்ம சொல்றது உண்டு. இங்கதான் வந்து படைப்பு. அதாவது பொய் மாதிரி தெரியணும், ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும். அப்போ அவ்வளவு பெருசா இருந்துச்சா, எப்படி அதை ஒண்ணு விரிச்சு படுக்க முடியும், இன்னொன்னு வந்து போத்தி படுக்க முடியும்? கோ ஃபர்தர் அப்படின்னு சொன்ன பிறகு சொல்றான். சரி என்னாச்சுன்னு சொன்ன பிறகு அப்படி ஒரு நாள் வந்து கீழே விரிச்சு போட்டு இன்னொரு காதை போத்திக்கிட்டு அவன் படுத்திருக்கான். படுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கடவுள் வரார். உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்குதோ அந்த கதையில நீ கொண்டு வர முடியும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. யார் யாரும் பிடிக்கலையோ அவங்களையும் கதையில கொண்டு வரலாம். இப்ப கடவுள் வந்து கதையில வராரு. கடவுள் வந்த பிறகு கடவுளுங்கிறவர் எப்படி வருவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுள் வந்து அப்படியே கொஞ்சம் நெஞ்செல்லாம் நிமித்திக்கிட்டு கொஞ்சம் அப்படியே அரைக்குறை கண்ணா அப்படியே கம்பீரமா அப்படி யார் அங்கே அப்படிங்கிற மாதிரி வருவாரு. அப்படி கொஞ்சம் மேல் நோக்கி வந்ததுனால கீழே தம்பி படுத்திருக்கிறாரு, காதை விரிச்சு போட்டு படுத்திருக்கிறாரு, போத்திட்டு படுத்திருக்கிறாரு. தெரியல. தெரியல உடனே அப்படி நடந்து போகும்போது வந்து தடுக்கி விட்டு கீழே விழுந்துடுறாரு. யார் விழுந்துடுறா? கடவுள் கீழே விழுந்துடுறாரு. கடவுள் கீழே விழுந்த பிறகு இப்போ அது எப்படி கடவுள் கீழே விழுவார்? கடவுள் தான் எல்லாமே தெரியுமே. God is omnipotent and omnipresent, he is all pervasive, he is present in everywhere. எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியவராச்சே, அவர் எப்படி கடவுள் கீழே வருவாரு அப்படின்னா, உனக்கு யாரை பிடிக்குதோ அவர்களையும் கதையில் கொண்டு வரலாம், யாரை பிடிக்கவில்லையோ அவரையும் கதையில் கொண்டு வரலாம். பிடித்தவர்களை மேலே உட்கார வைக்கலாம், பிடிக்காதவர்களை அப்படி தட்டி விட்டு கீழே விழுவ வைக்கலாம். கடவுள் கீழே விழுந்துட்டார். விழுந்த உடனே என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, கடவுளுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சு. நான் எவ்வளவு பெரிய கடவுள், என்னை வந்து கீழே விழ வச்சுட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து தட்டி எழுப்புறாரு. அவன் தூங்கிட்டே இருக்கிறான். போர்வெல்லாம் எடுத்து போட்டு காதை தள்ளி விட்டு எழுப்புறாரு. எழுப்பிட்ட பிறகு எந்திரிக்கிறான். நான் யார் தெரியுமா? தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு வாயெல்லாம் ரத்தமா ஒழுகுது, பல்லுலாம் போச்சு. போன பிறகு முழிக்கிறாரு. கடவுளுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. கடவுள் வரத்தையும் கொடுப்பார், சாபத்தையும் கொடுப்பார். கடவுள் சபிக்கிறார், அன்னையோட சபிக்கிறாரு. நீ வந்து மகனே காது பெருசா இருந்தாலும் கண்ட இடத்துல வந்து நீ விரிச்சு போட்டு தூங்குற, காது பெருசா இருந்தாலும் கண்ட இடத்துல வந்து குளிர்னு போத்திக்கிற, இனிமேல் உனக்கு காது சின்னதாகுக என்று சபிச்சிடறாரு. இப்ப நீங்க பாருங்களேன், காது என்று ஒன்று பெரிதாக இருந்தது, கடவுளுக்கு சம்பந்தப்பட்டு கடவுள் காதை சின்னதாக்குகிறார் என்று அந்த கதையை முடிக்கிறார். ஆகவே படைப்பு என்பது வேறு ஒன்றுமில்லை. படைப்பு என்பது ஒரு உண்மையை எடுத்துக்கொண்டு உங்களால் அதில் என்னென்னலாம் சொல்ல முடியுமோ, நம்பத்தகுந்த வகையில் சொல்ல முடியுமோ, அந்த நம்பத்தகுந்த விஷயங்கள் எல்லாம் அதில் புகுத்தி எல்லோரும் நம்பும்படி, ஆனாலும் கூட நம்ப முடியாமல் இருக்கக்கூடாது, நம்பும்படி உன் குறிப்புகளை ஏற்றி உன்னால் சொல்ல முடியும், எதை சொல்ல முடியும் என்றால் நீங்களும் படைப்பாளிகளே என்று இந்த பொள்ளாச்சிக்கு ஒரு வெக்கை நிலத்திலிருந்து ஒரு குளிர் நிலை, எங்க ஊர்ல பயங்கர வெயில், இங்க கொண்டு வந்து என்னை இந்த புதிய புதிய விதமான மனிதர்களை சந்திக்கும்படி செய்த அன்பிற்கினிய நண்பர் அம்சப்பிரியா அவர்களுக்கும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கும் மீண்டும் எனது நன்றியினையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.